அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது பத்தொன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது, மேலும் இந்த நாளில் சிம்மம் செய்ய வேண்டிய விஷயம், தவிர்க்க வேண்டிய விஷயம், இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், அவங்களை எப்படி நீங்கள் வழிபாடு செய்தால் இந்த நாள் உங்களுக்கு நன்மையில் முடியும், தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? இப்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு செய்ய உகந்த நாள் தான். அப்படி பார்க்குறப்போ இந்த புதன்கிழமை அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, பொண்ணு கிடைச்சாலே புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ சிம்ம ராசிக்கு பொன் பொருள் கிடைக்குதோ இல்லையோ, புகழ் கிடைக்குதா, மன அமைதி கிடைக்குதா, நிதி உதவி கிடைக்குதா, இப்படி எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? பொதுவாக புதன்கிழமை அப்படின்னாவே புதன் பகவானை வழிபாடு செய்ய உகந்த நாள் தானுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். சிம்ம ராசிக்காரங்களை இந்த நாளில் அதிகமாக பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஏன்னா எதை இழந்தாலையும் பரவாயில்லைங்க, புத்தி ஒன்று இருந்தால் போதும், அழகாக இழந்ததை எல்லாத்தையும் மீட்டு எடுத்துடலாம். அதே ஒரு புத்தி ஒன்று சரியாக இருந்தால் போதும், எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தும் தப்பிச்சிடலாம். ஸோ அதுக்கு வேண்டுங்க. கல்வி கிடைக்கணுமா, வேலை கிடைக்கணுமா, பண உதவி கிடைக்கணுமா, சொத்து சேரணுமா, நல்ல உறவுகள் அமையணுமா, திருமணம் நடக்கணுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்கணுமா, தொழில் அமையணுமா, இப்படி எல்லாத்துக்குமே புதன் பகவான் மனசு வச்சா கிடைக்குங்க. ஸோ புதன் பகவான் மனசு வைக்கணும் அப்படின்னாக்கா புதனுக்கு உரிய தெய்வம் யாருங்க? பெருமாள். ஸோ எந்த ஒரு குறையும் இல்லாமல் செல்வ செழிப்போட வாழணும், சகல சௌபாக்கியத்தோட வாழணும்னாக்க பெருமாளை வழிபாடு செய்யணும். அவரை நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும்? அதற்கு ஒரு முறை இருக்கு இல்லையா? வாழ்க்கையில நம்ம மேலே வரணும். ஸோ இவர் வழிபாடு செய்யணும்னு சொல்லியாச்சு. பட் பெருமாளை வழிபாடு செய்தால் எனக்கு எப்படிமா நல்லது நடக்கும், நான் எப்படிமா செல்வ செழிப்போடு இருப்பேனும் கேட்பீங்க. காரணம் கேட்குறவங்களுக்கு செல்வத்துக்கு அதிபதியாக திகழக்கூடியவங்க யாரு? மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமி தாயாரையே தன்னுடைய மனதில் வைத்திருக்கக்கூடியவர் யாரு? பெருமாள். ஸோ பெருமாளை வழிபாடு செஞ்சீங்கன்னா அதே நேரத்தில் மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ புரியுதுங்களா? ஸோ இந்த இரண்டு தெய்வனுடைய அருளும் நமக்கு கிடைச்சிட்டா நம்முடைய வாழ்க்கையில் பணத்திற்கு எந்த வித பஞ்சமும் இருக்காது. செல்வ செழிப்புங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட பெருமாளை வழிபாடு செய்கிறதுக்கும் ஒரு வழிமுறை இருக்குது. எந்த நாளில் எப்படி வழிபாடு செய்யணும், அதனால் நமக்கு வந்துட்டு செல்வ செழிப்பு உயரும். பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்ன தெரியுங்களா? பெருமாள் அப்படின்னாக்கே சனிக்கிழமை தான் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் சனிக்கிழமை வழிபாடு செய்கிற மாதிரியே புதன்கிழமையும் வழிபாடு செய்யலாம்.
இவரை வழிபாடு செய்தால் அப்போ நமக்கு வந்து பொன் பொருள் மட்டும் தான் சேருமான்னு கேட்டால் அது மட்டும் இல்லைங்க. சனி பகவானால் உங்களுக்கு ஏற்படுத்த தோஷங்கள் கூட நீங்கும், அவருடைய தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி செல்வ செழிப்பு அப்படின்னாவே நமக்கு எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது சுக்கிர பகவான் தான். ஏன்னா இவரும் பண வரவை தரக்கூடியவர். இதையும் மனசில் வச்சுக்கணும். அப்போது செழிப்பிற்கு அதிபதியாக திகழக்கூடியவரும் குரு பகவான். பெரும் செல்வத்திற்கு அதிபதியாக நீங்கள் திகழணும்னாக்கா குரு பகவானுடைய அனுகிரகமும் தேவை. என்னம்மா ஒரே குழப்பறிய, இப்போ நான் பெருமாளை வழிபாடு செய்யிட்டா, மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யிட்டா, சுக்கிர பகவானை வழிபாடு செய்யிட்டா, இல்லை குரு பகவானை வழிபாடு செய்யிட்டா? இவங்க எல்லாரையும் வழிபாடு செய்கிறது நம்முடைய பெருமாளை வழிபாடு செஞ்சால் மட்டும் போதும். இந்த மூன்று தெய்வனுடைய அனுகிரகமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்கிறத தான் நான் சொல்ல வரேன். அதாவது வியாழக்கிழமையிலையும் நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்யலாம், சனிக்கிழமையும் வழிபாடு செய்யலாம், புதன்கிழமையும் வழிபாடு செய்யலாம். இதில் பர்டிகுலராக வியாழக்கிழமை நீங்கள் பெருமாளை வழிபாடு செஞ்சீங்கன்னா குரு பகவானுடைய அனுகிரகமும் மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகமும் பல மடங்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த வியாழக்கிழமையில காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக மஞ்சள் நிறத்தினாலான ஆடைகளை அணிஞ்சிக்கிட்டு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி குரு பகவானை நினச்சி சாமி கும்பிடணும். குறிப்பாக குரு பகவானுடைய ஓரையான காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாடை வைக்கணும். அப்படி முடியாத பட்சத்தில் இரவு எட்டு மணிக்கு கூட நீங்கள் வந்து வழிபாடு பண்ணலாம். இரண்டு அகல் விளக்குகளை எடுத்துக்கோங்க. சுத்தமான பசுனையை ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றினீங்க அப்படின்னா பெருமாளுக்கு மஞ்சள் நிறத்திலான மலர்கள் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். சாமந்தி பூவை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அந்த மஞ்சள் நிறத்திலான இனிப்பு பதார்த்தங்களாக லட்டை பயன்படுத்தலாம். இது வந்து நெய்வேத்தியமாக வச்சிங்க அப்படின்னா பெருமாள் வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுவார். அம்மா நாளைக்கு புதன்கிழம்மா, நீ வியாழக்கிழமைக்கு பணம் சொல்கிறே அப்படின்னு கேட்டிங்கன்னா வியாழக்கிழமைக்கு சொல்கிற விஷயத்தை தாங்க நீங்கள் புதன்கிழமையும் பண்ணலாம். சிறப்புங்கிறத சொல்லிக்கிறேன். ஸோ புதன்கிழமை வழிபாடு செய்வதன் காரணமாக மகாலட்சுமி தாயோடைய அனுகிரகம் கிடைக்கும். அது வியாழக்கிழமை நீங்கள் வழிபாடு செய்தீங்க அப்படின்னாக்கா குருவுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்குங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? சரி, இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த லட்டு இருக்கு இல்லைங்களா, அது நெய்வேத்தியமாக படைச்சிட்டு கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தானமாக கொடுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு பதினாறு லட்டாவது நீங்கள் தானம் கொடுக்கணும். அதிகபட்சம் அது வந்து கொடுக்கறது உங்களுடைய விருப்பங்க. அதே மாதிரி அன்னைக்கு நாள் முழுக்க நீங்கள் சாப்பிடாம இருந்து மாலை நேரத்தில் பெருமாளுடைய ஆலயத்துக்கு போயிட்டு உங்கள் விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். இல்லைம்மா எனக்கு வந்து உடல் வந்து ஒத்துழைக்காது அப்படின்றவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பழம் பால் எடுத்துக்கிட்டு, நீர் ஆகாரம் பழம் இதை மட்டும் எடுத்துக்கிட்டு விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாம். இதை மட்டும் செய்யுங்க. சிம்பிள். பெருமாள் இருக்க செல்வ செழிப்புக்கு குறைவு இருக்காது. அவரை எப்படி வழிபாடு செய்யணும், அவர் வழிபாடு செய்தால் உங்களுக்கு என்ன மாதிரியான பலனுங்கிறத நான் தெளிவாக சொல்லிட்டேன். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் நம்ம வீடியோ பதிவு தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் என்ன மந்திரம் சொல்லணும். ஓம் நமோ நாராயணா, இல்லை ஓம் ஸ்ரீ பெருமாளே போற்றி போற்றி, இல்லை ஓம் ஸ்ரீ வெங்கடாச்சலபதியே போற்றி போற்றி. இந்த மூன்று மந்திரத்தில் எதை வேணால் நீங்கள் சொல்லலாம், எத்தனை முறை வேணால் சொல்லலாம். ஆனால் ஒற்றைப்படையில் சொல்லி முடிக்கணும், உங்கள் விருப்பம்தான். ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் கூட நீங்கள் சொல்லலாம், உங்கள் இஷ்டம் போல் சொல்லலாம். அம்மா நான் இப்போ சொல்கிறதுனால என்ன நடக்கும்? நிறைய பேருக்கு கேள்வி. நீங்கள் அந்த தெய்வத்தை மனசார இப்போ இருந்தே வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க, இப்போ இருந்தே பெருமாள் கிட்ட உங்கள் மனசை ஒப்படைச்சிட்டிங்க, உண்மையான பக்தியோட அவரை வழிபட ஆரம்பிச்சிட்டிங்கிறதாங்க அர்த்தம். புரியுதுங்களா? நம்பிக்கை இருக்கிறவங்க சொல்லுங்கள், இல்லாட்டி பரவாயில்ல. சரிங்க, இந்த நாளினுடைய வழிபாடு நம்ம தொடங்கிட்டோம். இப்போது இந்த நாளிற்கான பலன் எப்படி இருக்குது சிம்மத்திற்கு பார்க்கலாமா? மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கி அந்யோன்யம் அதிகமாக போகுது. அதே மாதிரி வெளியூர் பயணங்கள் போகிறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. நம்ம போகக்கூடிய காரியங்கள் கண்டிப்பாக நடக்குமா, நம்ம இன்றைக்கி போகலாமா வேணாவா அப்படிங்கிற திட்டம் போட்டுக்கோங்க. அதே மாதிரி தந்தை வழியில் சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது தந்தைக்கான மருத்துவ செலவாக இருக்கலாம், இல்லை தந்தை வழி உறவுகளுக்கான செலவுகளாக இருக்கலாம். சரிங்களா? அது முக்கிய முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா இன்றைக்கி வந்து துணிச்சலோடு எடுப்பீங்க. இது அலுவலக பணிகளில் இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோங்க, மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். இது சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, வியாபாரம் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா விற்பனை லாபம் அப்படிங்கிறது கூடுதலாகவே கிடைக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பங்குதாரர்கள் சில சங்கடங்களை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அம்மா இப்போ தான் வந்து லாபம் இருக்குன்னு சொன்னால் பங்குதாரர்கள் வந்து சங்கடத்தை ஏற்படுத்துவாங்கன்னு சொல்கிறேன், என்னம்மா பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, கஷ்டம் இருந்தால் தான் அந்த லாபத்திற்கே மதிப்பு. ஓகேங்களா? இன்றைக்கி யார் என்ன இடத்துல கொடுத்தாலும் அதை சமாளிச்சிருவீங்க. அதே மாதிரி உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள் கிட்ட நல்ல ஒத்துழைப்பு இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்க பெருமாளுடைய வழிபாடுடன் சேர்த்து சூரிய பகவானையும் வழிபாடு செய்ய அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை பெறுவீங்க. அதே மாதிரி இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க நிறைய வேலை இருக்கும், ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. எப்போ எந்த வேலையை செய்யறது அப்படிங்கிற குழப்பம் இருக்கும். அது வந்து நீங்கள் திட்டம் போட்டிங்க அப்படின்னாக்கா அழகாக ஷெட்யூல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களுடைய ஒத்துழைப்பின் காரணமாக உற்பத்தியை பெருக்கிக் கொள்வீங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில் செலவுகள் வரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுக்கான யோகம் இருக்குது. உங்களுடைய பண தேவைகள் இன்னைக்கு பூர்த்தியாகும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இந்த போட்டிகள் மறையுதுங்க.
மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பழைய பிரச்சனைக்கு இன்னைக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட கலந்து பேசி ஒரு முக்கிய தீர்வு எடுப்பீங்க. விஐபிகளுடைய நட்பு கிடைக்கும். வண்டி வாகனத்தை சீர் செய்வீங்க. உங்களுடைய சொந்தக்காரங்களாம் அவங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு நடந்துப்பீங்க. வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனை மற்றவர்களால் ஏற்கப்படும். துணிச்சலாக செயல்படுவீங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இல்லைன்னா மருத்துவ செலவுக்கு இடம் இருக்குது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறவங்களுக்கு பெரிய ஆர்டர்கள் கிடைக்கும். அதே மாதிரி உங்களை புரிஞ்சிக்காம உங்ககிட்ட சண்டை போட்ட உங்களுடைய வாழ்க்கை துணை திரும்பி உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. அது மாதிரி தாயாருடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. உறவுக்காரங்களும் இன்னைக்கு உங்களை புரிஞ்சுப்பாங்க. அப்போ எந்த அளவுக்கு சிம்மத்திற்கு இன்னைக்கு மகிழ்ச்சி இருக்கும்னு புரியுதுங்களா? நம்ம எல்லாரும் நினைக்கிறது என்ன? நம்மளை எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். இத்தனை நாளாக சிம்மத்திற்கு அந்த மாதிரி ஒரு புரிதல் இல்லாதனால தான் கஷ்டம் தொடர்ந்துச்சு. இப்போ உங்களை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா வாழ்க்கை எந்த அளவுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்க போகுது. சிம்பிளாக சொல்லனாக்கா இன்னைக்கு வந்து யோகமான நாளுங்க. சேமிப்பு உயரும். இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெற போகுது. உத்தியோகத்தில் அயல் நாட்டிலிருந்து நல்ல நிறுவனங்களிலிருந்து உங்களுக்கு வேலைக்கான அழைப்புகள் வரும். அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்கிறவங்கள பற்றின புரிதல் கிடைக்கும். உங்களுக்கே தெரியாமல் இருந்த சூழ்ச்சிகள் மறையும். அலுவலக பணி ரீதியாக வெளியூர் பயணம் மேற்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பயணங்கள் உங்களுக்கு ஆதாயமான பலனை கொடுக்கும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாண்டு வாடிக்கையாளர்களை கவருவீங்க. உங்களுடைய சிந்தனை போக்கிலுமே மாற்றத்தை கொண்டு வருவீங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகுது. வியாபார பணிகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை சுறுசுறுப்பாகுது. கூட்டாளிங்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறையுது. சாதகமான முடிவுகள் ஏற்படுது. மாணவர்களை பொறுத்தவரைக்கும் கல்வியில் முன்னேற்றமான வாய்ப்புகள் பிறக்கும். சொல்லப்போனால் சந்தோஷத்துக்கு குறைவில்லாத அற்புதமான நாள். இதுவே பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான நாள். சிம்பிளாக முடிச்சுக்கிறேன். ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. பிடித்தமான நிறைய விஷயங்களை இன்றைக்கி செய்ய போகிறீங்க. இதே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா தொழிலில் பல விஷயங்களில் மாற்றத்தை கொண்டு வந்து எதெல்லாம் சரிப்படாது, நீலாம் வந்து உருப்பிட மாட்ட, உனக்கெல்லாம் எதுக்கு தொழிலுன்னு பேசுகிறவங்க வாயை நீங்கள் மூடக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு சிறப்பாக தொழிலை நடத்த போகிறீங்க. அடுத்த வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் ரொம்ப பயமுறுத்திட்டு இருந்துச்சு இல்லையா? அந்த பயத்துக்கே பயம் காட்டக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு சில விஷயங்களை மாற்றிக்கிட்டு, அதாவது மாற்றி யோசிங்கிற மாதிரி உங்களுடைய செயல்பாடுகளை சில மாற்றங்களை கொண்டு வருவீங்க. மற்றவங்க வியப்படைவாங்க. இதுவே அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் திட்டம் தீட்டி சாதிக்க போகிறீங்க. மேலிடத்துல உங்களை தேடி வர மாதிரி சில வேலைகளை உங்களுக்கு சாதகமாக செஞ்சு வச்சுக்க போகிறீங்க. தொடர்கள் மத்தியிலும் மதிப்பு மரியாதை உயர்வுக்கு போகுது. இது விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல விளைச்சல் இருக்கும். லாபம் பல மடங்கு உயரும்.
அடுத்ததான் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் நீல நிறம். இந்த நாளில் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. ஏமா முன்ன நீ என்ன கலர் சொன்ன? பச்சை கலர் சொன்ன, அது புதன் பகவானுடைய அனுகிரகத்திற்கு. சிம்மத்திற்குன்னு ஒரு நிறம் இருக்குது. ஸோ இந்த இரண்டு நிறங்களை நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறதுனால அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய வலிமை இருக்குது. புரியுதுங்களா? அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் பிரச்சனைகள் இல்லாத நாளாக இருக்க போகுது. முயற்சிகள் கூட வெற்றியாகக்கூடிய நாள். உங்களுடைய வேலையில் இன்னைக்கு நல்ல வருமானம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் எச்சரிக்கை அவசியம். மேலும் முக்கியமான முடிவு எதாவது எடுக்கிறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் தள்ளி போடுங்க. இல்லை எடுத்தா ஆகணுங்க, அது சம்மந்தப்பட்ட பல கட்ட யோசனை இருக்கணுங்க. அடுத்த பூரம் நட்சத்திரம். அரசாங்க காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக முடிய போகுது. மேலும் விமர்சனங்களை ஒதுக்கி வச்சு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தீங்களாக்கா நினச்சதை சாதிச்சுப்பீங்க. உங்களுடைய உடன்பிறப்புகளால் இன்றைக்கி லாபம் உண்டுங்க. செயல்பாடுகளும் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். மேலும் ஒரு வரியில சொன்னாக்க எல்லா வகைகளிலுமே இன்னைக்கு சாதகமான நாள். அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாள். மற்றவங்களால செய்ய முடியாத காரியத்தை கூட இன்னைக்கு செஞ்சு முடிக்க போறீங்க. உழைப்பால உங்களுடைய நிலையில உயர்வு உண்டு. தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கக்கூடிய நாளுங்க. மேலும் குடும்பத்திலேயே தந்தை வழியால காரிய அனுகூலம் உண்டாகுதுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தா பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லா வகைகளிலுமே சிம்ம ராசிக்கு நிறைவான மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் தான் இந்த நாள் முடிஞ்சிருக்கு. ஸோ வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்துங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாகவே அமைய கடவுள் துணை வரட்டும். நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிக்கும்னாக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு சம்மந்தப்பட்ட கேள்விகள் இல்லை ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க, பதில் தெரிவிக்கப்படும். அதே மாதிரி நாள் முழுக்கவே ஓம் நமோ நாராயணா அப்படின்ற மந்திரத்தை எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. நல்லதே நடக்கும். பிரச்சனையாகவே இருந்தாலும் அதோடைய தீர்வு உங்களுக்கு சாதகமாக இருக்கும்.